அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நூஹு நபி அவர்களின் அழைப்பு பணி. மக்களின் நிராகரிப்பும் சிலை வணக்கமும் பரவலாகிய போது அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் அனுப்பினான். அவர்கள் மக்களிடம் சென்று இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வழிபடுங்கள், அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான் என அறிவுரை கூறி அழைப்பு விடுத்தார்கள். இதை கேட்ட சமுதாய தலைவர்கள், நாங்கள் உம்மை இறை தூதராக ஏற்க மாட்டோம், ஏனென்றால் நீரும் எங்களை போன்ற மனிதர்களே, மேலும் உம்மை இழிவான கீழ்த்தரமான மக்களை பின்பற்றுகிறார்கள் என பதில் கூறினார்கள். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து, அல்லாஹ்வின் நெருக்கமும் நற்பாக்கியமும் செல்வத்தால் ஏற்படுவதில்லை, மாறாக அல்லாஹ்வின் திருப்பொருத்தமும் மன தூய்மையும் எண்ணத்தை கொண்டே அமைவதாகும். செல்வத்தை ஆதரவு வைத்து நான் உங்களை அழைக்கவில்லை, மாறாக அல்லாஹ்வின் ஆணைப்படி அவன் திருப்தி திருப்பொருத்தத்திற்காகவே அழைக்கின்றேன். அவனே எனது உழைப்பிற்கு நற்கூலி வழங்குபவன் என பதிலளித்தார்கள். ஆக இரவு பகலாக தனிப்பட்ட முறையிலும் பொது இடங்களிலும் நீண்ட நெடுங்காலமாக சமுதாயத்தினரை இணை வைத்தல், நிராகரிப்பு மற்றும் இறை மறுப்பு ஆகியவற்றிலிருந்து எச்சரித்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் தமது பிடிவாதத்தை தளர்த்துவது ஒரு புறம் இருக்கட்டும், அல்லாஹ்வின் வேதனை இறக்கி காட்டு பார்ப்போம் என நபி அவரிடமே சவாலை விட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அன்னலாருக்கு மரத்தின் அன்னலாருக்கு மரத்தின் அறிவிப்பு. ஹஜ்ரத் மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒருவர் வந்து ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்க ஜின்கள் வந்தனவே, அந்த வருகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்தது யார் என கேட்டார்கள். அதற்கு மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஒரு மரம் அறிவித்ததாக ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் சொன்னார்கள் என பதிலளித்தார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையாளியை நரகம் தீண்டாது. ஒருவர் ஐங்கால தொழுகையிலையும் ஒழுவுடன் நேரம் தவறாமல் ருக்கு சஜிதாவை நல்ல முறையில் செய்து மேலும் இதை தனது பொறுப்பு என கருதுவாரானால் அவரை நரக நெருப்பு தீண்டாது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக முஸ்னத் அஹ்மது ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அறியாமையிலிருந்து காக்கும் துஆ. அறியாமையை விட்டு பாதுகாப்பு பெற இந்த துஆவை வளமையாக ஓதி வாருங்கள். அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன். அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன். இதன் பொருளாவது, அறிவீனர்களில் ஒருவனாக நான் ஆவதிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாகும். இது சூரா பக்ராவிலே வரக்கூடிய துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. செல்வ நிலையில் அல்ஹம்துலில்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தாலா ஒரு அடியானுக்கு செல்வ நிலையை உயர்த்தும் போது அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அவர் இதைவிட மேலும் சிறப்பிக்கப்படுவார் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவனொருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனபதியை நிச்சயமாக தடுத்து விட்டான். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமே. அக்கிரமக்காரர்களுக்கு உதவி புரிபவர் எவரும் இல்லை என சூரா மாஇதாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை விரும்புவோரின் முடிவு எப்படி இருக்கும்? எவர்கள் உலக வாழ்க்கையை விரும்புகிறார்களோ அவர்களை நாம் நாடியவர்களுக்கு நாம் நாடியதை விரைந்து கொடுத்து விடுவோம். பின்னரோ அத்தகையவர்களுக்காக தாம் நாம் நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். அதில் அவர் நிந்திக்கப்படவ பட்டவராக அவமானப்பட்ட நிலையில் தள்ளப்படுவார் என சூரா பனு இஸ்ராயீல் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் மக்கள் உண்ணுவார்கள், பருகுவார்கள், ஆனால் மலம் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள், மூக்கு சிந்த மாட்டார்கள், கஸ்தூரி மனம் கமல ஒரு யாப்பம் விடுவார்கள், அதில் அனைத்தும் ஜீரணத்திவிடும். உலகில் சுவாசிப்பது எவ்வளவு எளிதோ அதுபோன்று எளிதான தஸ்மீஹும் தக்பீரும் இவர்களுக்கு கற்பிக்கப்படும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மிஸ்வாக்கின் நன்மைகள். மிஸ்வாக்கை அவசியம் உபயோகிங்கள், ஏனென்றால் அதனால் அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைப்பதுடன் கண் ஒளி கூர்மையாகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரணத்தை தவிர, அதாவது மரணத்தவரை மரணித்தவரை அதிக நேரம் வரை வைத்திருக்காமல் விரைந்து அடக்கம் செய்திருங்கள். அடக்கிய பிறகு அவரின் தலைப்பக்கம் நின்று சூரா பக்கரா சூராவின் ஆரம்ப பகுதியையும் பிறகு கால் பக்கம் நின்று கொண்டு பக்கரா சூராவின் கடைசி பகுதியையும் ஓதுங்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, ஆரம்ப பகுதி அலிஃப்லாமிலிருந்து முஃப்லிஹூன் வரை, கடைசி பகுதி என்பது ஆமனர் ரசூலிலிருந்து ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்ற வரை உத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்லல்லாஹ் இந்த நலவை கேட்ட அதைப்படி செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அன்றுக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.